பச்சரிசியை ஒரு கிளாஸ் ஊற வச்சு கிரைண்டரில் போட்டு நல்லா ஆட்டிக்கணும். நான் ஆப்பத்துக்கும் சேர்த்து கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்துக்கினேன். ஒரு கப்பு பச்சரிசி ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊறிடுது. ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை போட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கப் அரிசி இதால் போட்டிருக்கோம். அதுக்கு நாலு கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம எந்த கப்பால் அளக்கிறோமோ அந்த கப்பால் ஒரு கப் அரிசிக்கு நாலு கப்பு தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதித்து வரணும். இதெல்லாம் பாரம்பரியமான ஒரு ஸ்நாக்ஸு. மாவு ஒரு கப்பு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சிரும். கடலைப்பருப்பு ஒரு நாலு மணி நேரம் நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கோம். ஒரு நாலு ஸ்பூன் கடலைப்பருப்பு அதையும் அந்த கொதிக்கிற தண்ணியிலே போட்டுக்கலாம். மாவை நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இது கூட நெய் ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வரணும். ஏலக்காய் பொடி ஒரு மூணு ஏலக்காவை பவுடர் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். கட்டிப்படாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும், கை விடக்கூடாது. அப்படியே விட்டோம்னா கட்டி கட்டியாக ஆகிடும். கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம் வெல்லம் பாகு வைக்கிறதுக்கு. ஒரு கிளாஸ் வெல்லம் சீவி எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்து காய்ச்சிக்கலாம். பாகு பதம்லாம் தேவையில்ல, அப்படியே காய்ச்சி எடுத்துக்க வேண்டியது தான். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தால் போதும்.
இந்த மாவு தண்ணியாக இருந்தது, வெந்த உடனே நல்லா கட்டியாக ஆயிடுச்சு பாருங்கள். கடலப்பருப்பும் இது கூட சேர்ந்து நல்லா வெந்துடும். நல்லா ஊற வச்ச கடலப்பருப்பு தான் சேர்க்கணும் இது கூட. வெள்ளைப்பாகு நல்லா கரைஞ்சிச்சு. மண் இருந்தால் வடிகட்டி சேர்த்துக்கலாம். இந்த மண் இல்லை, அதனால் அப்படியே சேர்த்துக்கிறேன். மேலே ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கணும். நெய் கொஞ்சம் போடுறதுனால ஒட்டாமல் நல்லா வரும். இதுக்குள்ளே தேங்காயை ஒரு மூடியை நல்லா திருவி எடுத்து வச்சுக்கணும். பூவாக திருவி இதில் போட்டு கலந்து அப்படியே சாப்பிட்லாம். திருவி வச்சு நல்லா வெந்து வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். நல்லா கலந்து வந்துடுது. இது மாதிரி ஒரு கப்பில் நெய் தடவிக்கணும். அப்போ தான் நல்லா அழகாக வரும். அப்போல்லாம் கொட்டாஞ்சியில் தான் தடவி இதை போடுவாங்க. வெண்ணெய் போட்டு கொட்டாஞ்சியில் தான் செய்வாங்க. தேங்காவை திருவுன தேங்காவை அந்த கிண்ணத்தில் அடியில் சேர்த்துக்கலாம். சேர்த்து அது மேலே இந்த வெண்ணெய் புட்டு அள்ளி போட்டுக்கலாம். ஷேப்பாக போட்டு நல்லா இது பண்ணி ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சு சாப்பிட வேண்டியது தான். சுட சுட சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம், ஆற வச்சு சாப்பிட்டாலும் சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கப்பில் போட்டு போட்டு எடுத்து வச்சுக்கலாம்.